என்னம்மா?
இன்னைக்கு டியூஸ்டே. டியூஸ்டேனாலே ரொம்ப ஸ்பெஷல் யாருக்கு? நம்ம முருகனுக்கு. ஸோ முருகனுக்கு செவ்வாய்க்கோரையில வந்து சாமி கும்பிடுறது, செவ்வாய்க்கிழமை கும்பிடுறது ரொம்ப வந்து விசேஷமானது. செவ்வாய்க்கோரை வந்து செவ்வாய்க்கிழமை காலையில ஆறு டு ஏழு, மதியானம் ஒன்று டு ரெண்டு, ராத்திரி எட்டு டு ஒம்பது நடக்கும். நமக்கு வந்து காலையிலையும் மதியானமும் வந்து அந்த நேரம் வந்து ஆப்டா அமையாததுனால எப்போதுமே வந்து ராத்திரி எட்டு டு ஒம்பது வந்து சாமி கும்பிடுவேன். செவ்வாய் கோரையில செவ்வாய்க்கிழமை வந்து முருகனுக்கு வந்து நம்ம சாமி கும்பிடுறது வந்து ரொம்பவே வந்து விசேஷமானதுன்னு சொல்லுவாங்க. அதுலயும் வந்து ஒன்னு டு ரெண்டு அந்த செவ்வாய் கோரை நேரம் வந்து ரொம்ப அருமையான நேரம்னு சொல்லுவாங்க. நான் எப்போதுமே வந்து எட்டு டு ஒன்பது ராத்திரி தான் சாமி கும்பிடுவேன். சாமி முருகனுக்கு வந்து ஆறு வெற்றிலை தீபங்கள் ஏற்றி ஆறு வெற்றிலை தீபங்கள்லையும் வந்து நெய்யிட்டு முருகன் பாட்டு போட்டு நம்ம வந்து சாமி எப்போதுமே வந்து நான் வந்து ரெகுலரா அந்த மாதிரி தான் கும்பிடுவேன். நம்மளால முடிஞ்ச ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வந்து சாமிக்கு வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். பால், கற்கண்டு, பிஸ்கட்டு ஏதோ ஒண்ணு நம்மளால முடிஞ்சதை வந்து சாமிக்கு வச்சு ஆறு வெற்றிலை தீபம் ஏத்தி நம்ம என்ன மனசார வந்து இதை நிறைவேற்றி கொடுங்க கடவுளே அப்படின்னு வேணுனாலும் அதை வந்து முருகன் நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஸோ அதை நான் வந்து இப்போ கொஞ்ச நாளா வந்து ஃபாலோ பண்ணி கடவுளை வந்து கும்பிட்டுட்டு இருக்கேன். கடவுளை வந்து வேண்டினதுக்கு அப்புறம் கடவுளுக்கு படைச்ச அந்த நைவேத்தியத்தை வந்து நான், தம்பி, பாப்பா ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்து அதை குடிச்சுக்குவோம். குடிச்சு முடிச்சுட்டு வேல்மாறல் இல்ல வந்து கந்த சஷ்டி கவசம் ஏதோ ஒண்ணு வந்து என்னால முடிஞ்சிச்சுன்னா நான் படிப்பேன். அப்படி இல்லைன்னா பாட்டு போட்டிருப்பேன். அந்த பாட்டை வந்து கேட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வந்து அமைதியா உட்காந்துருப்பேன். அதுக்கப்புறம் என் மனசார நான் என்ன நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறேனோ அதை நான் மனசார வந்து கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்குவேன். அதாவது அது நடக்குதோ நடக்கலையோ அதை என் மனசுல இருக்கிற அந்த கஷ்டத்தை வந்து முருகன்கிட்ட சொல்றப்ப அது வந்து அந்த கஷ்டம் அப்படியே வந்து கம்மியாயிருது. சோ அதுக்காகவே வந்து இதை நான் தினமும் செய்வேன். நீங்களும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இஷ்ட கடவுள்கிட்ட எனக்கு இந்த மாதிரி கஷ்டமா இருக்கு, அதை எனக்கு வந்து சரி பண்ணி தாங்கன்னு சொல்லி மனசார வேண்டிக்கோங்க. கஷ்டம் வந்து சரியாகுதோ இல்லையோ நம்ம மனக்கவலை வந்து பாதியா வந்து கம்மியாகும். சோ மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க நினைச்சது அனைத்துமே நடக்கும். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா நீங்க ஆசைப்பட்டது நடக்கும். ஓம் முருகா, ஓம் சரவணபவா.